Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். வீரம் படம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த வீரம் படத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு வசனம் வந்திருக்கும். தன்னுக்கு தன்னுக்கிட்ட வேலை செய்கிறவங்க, அதாவது தன்னுக்கிட்ட வந்து வேலை செய்கிறவங்களோட நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டிங்கன்னா கடவுள் நம்மளை வந்து நல்லா வச்சுப்பார். அதோட அர்த்தம் என்னென்னா, யார் ஒருத்தர் தனக்கு கீழே எம்ப்ளாயீஸாக வேலைக்கு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வேண்டிய உதவிகளும் அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பணத்தை கடவுள் கொடுப்பார். தன்னை சுற்றி இருக்கிறவங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருந்தால் உங்களுக்கு இன்னும் அதிக மகிழ்ச்சியை கடவுள் கொடுப்பார். தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உன்னால் ஆன முடிந்து முடிந்த பொருளாதார உதவி செய்தால் உங்களுக்கு அதிகமான பொருளாதாரத்தை கடவுள் கொடுப்பார் அப்படின்றது தான் அதோட செய்தி. இது எதற்கு இங்கே சொல்கிறேன்னா, அந்த வீரம் படத்தில் தனக்கு கிட்ட வேலை செய்கிற வேலையாட்களை மகிழ்ச்சியாக இருந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அப்புக்குட்டியை அப்படி அப்படி அவர்களுக்கு ஒரு கடையை எழுதி கொடுப்பார் அஜித் அவர்கள். அப்போ கூட அவங்க பசங்களாம் வந்து அவங்களுடைய தம்பிமாரெலாம் வந்து கேட்பாங்க, என்னண்ணா நீ ஒரு கடையை எழுதி கொடுத்துட்டேன்னு. அதெல்லாம் கிடையாதுப்பா, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம தான்ப்பா செய்யணும், அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை முன் வைப்பார். அது வந்து அந்த வீரம் படத்தில் வந்ததை இப்பொழுது அஜித் அவர்கள் நேரடியாக செய்திருக்கிறார். இப்போ இல்லை, எப்போவுமே செஞ்சிட்டு இருக்காரு. அஜித் அவர்கள் கூட இருக்கக்கூடிய டிரைவர் ஆகட்டும், தோட்டக்காரர்களாக இருக்கட்டும், அவருக்கு பணி செய்கின்ற பணியாளர்களாகட்டும், அஜித்தினுடைய வளர்ச்சிக்கு யார் யார் உதவினார்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் குவார்ட்டர்ஸ் கட்டி கொடுத்துருக்காருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய எல்லா ஃபிக்ஸட் டெபாசிட்டும் பண்ணி வச்சிருக்காருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கொரோனா பீரியட்லையும் அவருக்கு மிகச்சிறிய லெவலில் அவருக்கு ஹெல்ப் பண்ணார்னு இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை தான் மட்டும் தன் குடும்பத்துக்கு மட்டும் சுயநலமாக செலவழிக்காமல் தன்னை நம்பி இருக்கவர்களுக்கும் தன்னுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டவர்களுக்கும் தனக்காக தினமும் உழைப்பவர்களுக்கும் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்து அவர்களை சந்தோஷமாக வைத்திருத்து, சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் அப்படின்ற விஷயத்தை அஜித் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் ஒரு மைல்கல் வைக்கும் வைக்கும் விதமாக அஜித்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் அஜித்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய லெவலில் உதவிய சுரேஷ் சந்திரா பிஆர்ஓ உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். அவர் தான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அஜித்தை வந்து இவ்வளோ பெரிய ஸ்டாராக வருவார் அப்படின்னு யூகிச்சு அஜித் கூடயே பிரயாணம் பண்ணி அஜித் நடிக்க வந்த அமராவதி காலத்திலிருந்து இப்போ நடிக்கிற விடாமுயற்சி வரையும் அவர் தான் அஜித்தினுடைய கால் ஷீட்டையும் அவருடைய குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். வெளியில் வந்து அந்த பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா முகமே காட்ட மாட்டார். எந்த ப்ரெஸ் மீட்லேயும் நீங்கள் அவரை பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கேயுமே வந்து ஹைப்பாக எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டார். அஜித் சொல்கிற வேலைகளை மட்டும் செய்வார். அதாவது ஒரு பூட்டிய வீட்டுக்குள் இருந்து மிகப்பெரிய ஒரு புகழ் வெளிச்சத்தை அஜித்து காட்டியவர் திரு சுரேஷ் சந்திரா அவர்கள். இவரை மகிழ்விக்கும் விதமாக, இவரை சந்தோஷப்படுத்தும் விதமாக, இவருக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக, இவரை நெகிழ்விக்கும் விதமாக அவருடைய சுரேஷ் சந்திராவுடைய பிறந்த நாளான மே பத்தாம் தேதி தான் Good Bad Ugly ன்னு சொல்லி அஜித்தோடைய ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிற படத்தினுடைய ஷூட்டிங் ஹைதராபாத்தில் ஆரம்பமாகிறது.
எல்லாரும் நினச்சாங்க மே பத்தாம் தேதினா சம்மந்தமே இல்லாமல் Good Bad Ugly shooting ஆரம்பிக்குது, ஒருவேளை அஜித்தோட பிறந்த நாளாக தான் இருக்குமா, இல்லை ஷாலினோட அஜித்தோட ஒய்ஃபான ஷாலினியோட பிறந்த நாளாக இருக்குமா, இல்லை ஒருவேளை அஜித்தினுடைய மகனுடைய பிறந்தநாளாக இருக்குமா, இல்லை மகளுடைய பிறந்தநாளாக இருக்குமா அப்படின்னு எல்லாருமே மண்டையை போட்டு பிசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் விடாமுயற்சி ஷூட்டிங் இன்னி வரையும் போய்கொண்டே இருக்கிறது. அது எப்போ முடியும்னு டைரக்டர் மகிழ் திருமேனி சொன்னாதான் உண்டு. அது முடியுமா முடியாதா, ஃபினான்ஷியலுக்காக நிற்குதா, இல்லை பிரேக் எடுத்து வருதா, இல்லை அஜித் வந்து அது பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டலையான்னு எந்த ஒரு தகவலும் இன்னைக்கு வரையும் தெரியல. லேட்டஸ்ட்டாக விடாமுயற்சி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குன்னு காட்டுறதுக்கு அந்த ஹம்மர் காரில் போகிற போய் ஆக்சிடென்ட் ஆன அந்த சீனை மட்டும் ஒரே ஒரு ஒரு நொடி ஓடுற அந்த படத்தை மட்டும் இணையதளத்தில் விட்டு ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு காட்டுறாங்க. ஆனால் விடாமுயற்சி ஷூட்டிங் வந்து லைக்கா அவங்க தான் தாமதப்படு தாமதப்படுத்துறதாக ஒரு செய்தி போய்கொண்டே இருக்கிறது. ஏன்னா லைக்கா வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு நெருக்கடியில் இருக்கிறப்ப அந்த விடாமுயற்சியினுடைய ஷூட்டிங் மிகப்பெரிய பொருள் செலவு நோக்கி நகர்றதுனால அது தாமதப்படுகிறதுன்னு ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இந்தியன் டூ ரிலீஸ் ஆனோன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் வந்து விடாமுயற்சியை ஸ்டார்ட் பண்ணலான்ற கண்டென்ட் நோக்கி லைக்கா நகர்றாங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் அதெல்லாம் ஒரு தனியாக இருந்தாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தில் வந்து வீணடிக்கக்கூடாது, அதனால உடனடியாக வந்து Good Bad Ugly க்கான ஷூட்டிங் நம்ம ஆரம்பிக்கணும்னு சொல்லி திரு அஜித் அவர் நினைக்கும் பொழுது அந்த மே பத்தாம் தேதியை தேர்ந்தெடுத்து தனக்காக பணியாற்றிய தனக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தில் தனியாக தனக்காக பணியாற்ற இருக்கின்ற தன்னுடைய நேர்முக உதவியாளரும் மக்கள் தொடர்பாளர்னு சொல்லுகிற பிஆர்ஓ இருக்கக்கூடிய சுரேஷ் சந்திரா அவர்களை மகிழ்விக்கும் விதமாக மே பத்தாம் தேதி Good Bad Ugly யினுடைய ஷூட்டிங் ராமோஜிராவ் சிட்டியில் ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கு வரை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ தன்னிடம் இருக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியாக வைத்திருந்தால் தானும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் வந்து அஜித்தோடைய நடித்தவர்கள் வெளியில் வந்து சொல்கிற ஒரே செய்தி, எங்களுக்கு அஜித்தே பிரியாணி பண்ணார், அஜித்தே எங்களுக்கு பரிமாறினாரு அப்படின்னு தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் மற்றவங்களை சமைக்க விடாமல் இவரே போய் ஒவ்வொருத்தரையும் கேட்பார், நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, உங்களுக்கு என்ன கொடுத்தா நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க, என்ன மாதிரி சாப்பாடு பண்ணி கொடுத்தா மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு அவங்க கேட்குறப்போ அவங்க எதனா ஒரு டிஷ்ஷு சொன்னாங்கன்னா இவரே அதை வாங்கிட்டு வந்து இவர் கையாலே, நிறைய பேர் கூட சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க, நான் கே நான் போனதில்லை. அஜித் அவர்களுடைய வீட்டுக்கு செஞ்சீங்கன்னா முடிந்தளவு அவர்களுக்கு வேண்டிய சாப்பாட்டை அஜித் அவர்களே தன் கையால் சமைத்து தன் கையாலே பரிமாறுவார் அப்படின்னு தான் இன்றைக்கு வரையும் சொல்லப்படுகிறது. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் இப்பொழுது தன்னோடு தனக்கு நேர்முக உதவியாளராகவும் பிஆராகவும் இருந்த சுரேஷ் சந்திராவோட பிறந்த நாளில் Good Bad Ugly ன்ற ஒரு படத்தை ஆரம்பித்து ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வை செஞ்சது இன்றைக்கு சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை பெற்றிருக்கிறது. எந்த படம் ஷூட்டிங் நடந்தாலும் நடக்காலும் ஒரு நொடியை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அடுத்த படத்தை நோக்கி நகர்ந்து அது தன்னுடைய நண்பர்களுக்கே அதை வந்து பரிசளித்து அன்றைக்கு ஷூட்டிங் ஆரம்பித்த திரு அஜித்தினுடைய ஆற்றலை நம்ம கண்டிப்பாக போற்றணும். இந்த மாதிரி எல்லா ஹீரோக்களும் தன்னுடைய தனக்காக பணியாற்றுகிற வேலையாட்களாகட்டும் நேர்முக உதவியாளருக்கும் மதிப்பு கொடுத்தால் கண்டிப்பாக ஒரு சமநிலையை நோக்கி இந்தியா நகரும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.